வணக்கம், நான் உங்கள் சுப்பையா சோதிடர் பேசுகிறேன். இதுவரை வீட்டினுடைய தன்மை, வாசல் அமையும் முறை, வீட்டின் படிக்கட்டுகள், வீட்டின் பூஜை அறை, இதன் தன்மைகள், அதில் உள்ள குறைபாடுகள், குறைபாடுகளுக்குள்ள பரிகாரங்கள் இதில் பதிவிட்டுள்ளேன். இதற்கு முந்தைய பதிவில் ஒரு மனையில் பூஜை அறை எப்படி அமைய வேண்டும் என்பதை பற்றி கூறியிருந்தேன். இப்பொழுது ஒரு மனையில் பொருளாதார ரீதியான சேமிப்புகள் முழுமையாக அந்த குடும்பத்தில் லட்சுமி கடாட்சியத்துடன் ஏற்பட வேண்டும். இந்த சேமிப்புகள் வந்து நாம் வைக்குமிடமாக ஆதியில் இருப்பு பெட்டி, அதாவது பெட்டகம் சொல்கிறது, மரப்பெட்டகம், நவீன காலத்தில் அலமாரியாக மாறியது. அதற்கடுத்து மரப்பீரோலாக மாறியது. தற்காலம் அதுவே இரும்பு பீரோலாக மாறிவிட்டது. இதில் எந்த அமைப்பில் இருந்தாலும் அந்த சேமிப்பு என்றது ஒரு மனித வாழ்க்கையில் முக்கியமான ஒரு நிலை. அது விதைக்கும் இடம் சரியாக இருந்தால் விளைச்சல் வந்து சேமமாக ஏற்படும் என்பார்கள். நாம் சேமிக்கும் இடம் சரியான ஸ்தாபனமாக இருந்தால் மென்மேலும் அது பெருகும். அதுபோல் இந்த சேமிப்பு இருப்பிடமாக நாம் எப்போதுமே இந்த பீரோலை பயன்படுத்துவோம். இந்த பீரோல் எந்த தன்மையில் அமைய வேண்டும், எந்த திசையில் வர வேண்டும், ஒரு வீட்டின் எந்த பகுதியில் அதை வைக்க வேண்டும், அது எந்த முகத்தில் நாம் பயன்படுத்த வேண்டும், இப்படியெல்லாம் வாஸ்து முறைகள் சில விதி விலக்குகள் விதிமுறைகளோடு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியில் இருப்பு பெட்டகம், அதாவது பெட்டகம் சொல்றது.
இப்போ அது நம்ம நவீன காலத்தின் அடிப்படையில் பீரோலாக மாறியுள்ளது. அது நம்ம சேமிப்பினுடைய தன்மையில் பாதுகாப்போடு நாம் அதை முறையாக பயன்படுத்தி கொள்ளலாம், அது பிரச்சனை அல்ல. இப்போ அந்த நாம் சேமிப்பு பகுதியாக நாம் எதை தேர்ந்தெடுத்தால் ஒரு மனையில் மென்மேலும் அந்த குடும்பத்தில் வளர்ச்சி ஏற்படும், பொருளாதார சேமிப்புகள் மென்மேலும் வளர்ச்சியாகும், அந்த குடும்பத்தின் லட்சுமி கடாட்சியங்கள் அடிப்படை குபேர வாசம், இந்த குபேரலட்சுமியினுடைய அனுக்கிரகங்கள் இதெல்லாம் நாம் முழுமையாக அந்த குடும்பத்தில் கிடைக்க வேண்டும். அப்படி இருக்கும் மனையில் மட்டுமே சேமிப்புகள் பொருளாதார பொருளாதார ரீதியான தன்மைகளில் அந்த குடும்பத்தில் மென்மேலும் வளர்ச்சி அடையும். அப்படி பயன்படுத்தும் தன்மைகளில் உபகரண பொருளாக உள்ளது மட்டுமே இந்த பெட்டகம், மரப்பீரோல், இரும்பு பீரோல், அலமாரி, இப்படி ஒரு தன்மையை நாம் ஆதியிலிருந்து நம் முன்னோர்கள் வாஸ்து முறைப்படி பயன்படுத்தியிருக்கிறார்கள். இப்பொழுது மனையின் எந்த அமைப்பில் நாம் இதை பயன்படுத்த வேண்டும்? எப்பொழுதுமே குபேரலட்சுமி, அதாவது ஒரு மனையில் எப்பவுமே குபேரலட்சுமி வாசம் செய்யும் தன்மையில் மட்டுமே லட்சுமி கடாட்சியத்தோடு பொருளாதாரங்கள் வந்து நாம் பாதுகாக்கப்பட வேண்டும். அது மட்டுமே பொன்விலையும் திசையாக, பொன்விலகும் பொன்விலையும் இடமாக நாம் பயன்படுத்தி வருகிறோம். அந்த குபேரலட்சுமி வாசமான தன்மை தான் அடிப்படையில் குபேர மூலை. இந்த குபேர மூலையில் அமையக்கூடிய அந்த அறைகளில் மட்டுமே நாம் இந்த பீரோலை பயன்படுத்தி அந்த சேமிப்பு மற்ற முக்கியமான அடிப்படை வந்து அந்த வீட்டுக்குடைய டாக்குமெண்ட் மற்ற தன்மைகள் பாதுகாக்கப்படக்கூடிய நிலைகள் அத்தனையுமே அந்த இடத்தில் மட்டுமே நாம் வைக்க வேண்டும். அந்த தன்மைகளில் வரக்கூடிய குபேர மூலையில் வரக்கூடிய அந்த பீரோல் எந்த திசையை நோக்கி வைக்க வேண்டும்? பெட்டகமோ, மரப்பீரோலோ, அலமாரியோ அல்லது ம இரும்பு பீரோலோ எதுவாக இருந்தாலும் சரி, அது எந்த திசையை நோக்கி வைக்க வேண்டும்? குபேர மூலையில் தென்மேற்கு மூலையை சார்ந்து கிழக்கு முகமாக அந்த பீரோல் வர வேண்டும். பீரோலோ பெட்டகமோ மரப்பீரோலோ எதுவாக இருந்தாலும் சரிதான், அந்த திசையில் கிழக்கு முகமாக வர வேண்டும். அந்த திசையில் வைக்கக்கூடிய அந்த சேமிப்பு பகுதி மட்டுமே குடும்பத்தில் செல்வ வளத்தை உருவாக்கும்.
அது இந்த கிழக்கு முகமாக வைக்கும்போது சூரிய பக்தியினுடைய அனுக்கிரகத்தோடு அந்த செல்வ வளம் மகாலட்சுமி வாசம் செய்வாள் என்பது ஐதீகம். இதில் பெரும்பாலும் என்னவென்றால், சேமிப்பு வைக்கக்கூடிய நிலைகளில் மட்டும் கந்தலான துணிகள், தேவையற்ற கழிவுகள், இந்த பொருட்கள் எதுவுமே பெரும்பாலும் அந்த பீரோலில் வைக்கக்கூடாது. பயன்பாட்டுக்கு உள்ள பொருட்கள் மட்டுமே அதில் வர வேண்டும். அப்பொழுது மட்டுமே அந்த மகாலட்சுமி வாசம் செய்யும். பெரும்பாலும் அந்த மாதிரி அமைப்புகள் வரக்கூடிய அந்த பீரோலில் துணிமணிகளை தவிர்ப்பது உத்தமம். டாக்குமெண்ட்ஸு, வீட்டுக்கு உள்ள முக்கியமான உபகரணங்கள், பொருளாதாரம், சேமிப்பு, பொன் மற்ற எல்லாமே அந்த தன்மையில் பயன்பாட்டுக்கு வைத்துக்கொள்ளலாம். அந்த துணிமணி மற்ற தன்மைகள் எல்லாமே பெரும்பாலும் என்ன கேட்டிங்கன்னா, அதற்கு தனியாக ஒரு ஒரு பீரோலோ ஒரு செல்ஃபோ அல்லது அடிப்படையில் வந்து ஒரு வால்ட்ருஃபோ நீங்கள் தயார் பண்ணிக்கிறது கொஞ்சம் நல்லது. அதுக்குள்ள பெரும்பாலும் கந்தையான பொருட்களை நம்ம அதில் வைக்கிறது அவ்வளவு சாத்தியம் அல்லாதது. அதை தவிர்ப்பது உத்தமம். பூஜைக்கு உகந்த பொருட்கள், பூஜைக்கு உகந்த உடைகள், இந்த மாலை போடும்போது நாம் பயன்படுத்தக்கூடிய அடிப்படை உடைகள், இதெல்லாம் அதில் வைத்துக் கொள்ளலாம். தெய்வ நிலைக்கு உகந்த பொருட்கள் வைத்துக் கொள்ளலாம். மற்றதை தவிர்ப்பது உத்தமம். அந்த அடிப்படையில் அந்த தென்மேற்கு மூலையில் வரக்கூடிய அந்த குபேரலட்சுமி வாசம் செய்யும் தன்மையான குபேர மூலையில் இந்த பீரோலை வைப்பது ஒரு மனைக்கு உகந்தது. இது பொதுவான விதி. இப்போ குபேர மூலையில் எனக்கு வசதி இல்லை, அப்படி உள்ள சூழ்நிலையில் வாயு மூலை, எனக்கு ஈசானிய மூலை, இப்படித்தான் எனக்கு வந்து அடிப்படையில் இடவசதி இருக்குது. அப்படி பார்க்கும் பட்சத்தில் நான் ஏற்கனவே இந்த பூஜை அறை